To Face Mask தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா அதிமுகக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ ஓபிஎஸ்க்கு பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு அவைத்தலைவர் பதவி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதல்வர் வேட்பாளராக பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சசிகலா உள்ளே என்ட்ரு ஆகணுன்னு அதிமுக கட்சியை கைப்பற்றுவாங்க கேட்டிங்கன்னா இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு 2027 தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த தண்டனை காலம் அனுபவிச்சாங்கல்ல, குறிப்பிட்ட வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷனில் நிற்க முடியாது. 2027 பார்த்தீங்கன்னா நின்று ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேட்பாளரை வந்து ரிசைன் பண்ண வச்சுட்டு அங்கே நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது தென் மாவட்டங்கள்லாம் உசிலம்பட்டி இந்த பக்கம் தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனாலவே வந்து சசிகலாவை பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து சசிகலாவுக்குன்னு சொல்லிட்டு ஆதரவாளர்களுக்கு குறிப்பிட்ட தொகுதியை கொடுத்துருவாங்க. ஒரு 15-20 தொகுதி கொடுத்துருவாங்க. சசிகலா பிரச்சாரம் பண்ணுவாங்க. சசிகலா வாக்குகளும் பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு வேணுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் சசிகலா உள்ளே வந்தால் எல்லா முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட செயலரும் சசிகலா பின்னாடி போகிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கிறதாவே எடப்பாடி பழனிசாமி ஒரு பயத்தில் இருக்கார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்போ டெல்லியோட பேச்சு எதனால் கேட்குறாருன்னா, நிறைய ஃபைல்ஸ் அதிமுக ஃபைல்ஸ் எடப்பாடி உட்பட நிறைய பேரோடது வேலுமணி தங்கமணி ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பாஜக கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜக என்ன சொல்கிறாங்களோ கேட்டு தான் ஆகணும். ஸோ புகழேந்தி அதிமுகவில் இருந்தவர் தான், அவர் வந்து இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மனு கொடுத்துருக்காரு. அது மட்டும் கிடையாது, அதிமுக பார்த்திங்கன்னா வழி நடத்துகிறதே வந்து அமித்ஷா தான்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் வச்சு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு அமித்ஷா நோக்கி. சீனியருமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் சசிகலா பின்னாடி போயிடுவாங்க, ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனையில் வந்துடுவாங்கன்னு எதனால் சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை முன்னாடி ஏற்றிருக்கலாம். சசிகலா குடும்பம் வந்தால் மிகப்பெரிய லெவலில் வந்து மாதம் மாதம் ஆட்சிக்கு வந்தால் மொய் கொடுக்கணும், எழுதணும், சசிகலாவுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும், சசிகலாவுக்கு பார்த்திங்கன்னா எதுனாலும் அவங்க தான் முடிவெடுப்பாங்க, நம்மளை எப்போனா இப்போ அமைச்சராக ஏதாச்சும் ஆட்சியில் இருந்தாங்கன்னா எப்போனா ஜெயலலிதா பாணியில் தூக்குவாங்க அப்படின்ற மாதிரி நடந்துக்குவாங்கன்ற மாதிரி எல்லார் மைண்ட் செட்லேயும் இருக்குது. ஆனால் இப்போ அது வந்து எடப்பாடியும் நடத்துகிறாரான்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியும் ஆட்சியில் இருக்கும்போது எல்லாரையும் சம்பாதிக்க விட்டார். முன்னாள் அமைச்சர்கள்லாம் எடப்பாடி தான் வரணுன்ற மாதிரி பொதுச் செயலாளர் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஆக்கிட்டாங்க. ஆனால் இப்போ அங்கே தான் சிக்கல் இருக்குது. சசிகலாவே வந்துருன்ற மனநிலைக்கு பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் எதனால் வந்திருக்காங்கன்னா, எடப்பாடியோட மகன் மிதுனோட ஆதிக்கம் நிறையா இருக்குது. இப்போ படிப்படியாக பார்த்திங்கன்னா எடப்பாடி தன்னோட மகனையும் உள்ளே கொண்டு வர்றார். ஸோ ஒரு 70 இடங்கள் பார்த்திங்கன்னா மிதுனோட ஆதரவாளர்கள் வேட்பாளராக நிற்கிறாங்க. ஸோ இப்போ இது படிப்படியாக அடுத்தடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இவருமே சசிகலா மாதிரி பார்த்திங்கன்னா செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஜெயலலிதா சசிகலா அவங்கெல்லாம் இருக்கும்போது வந்து சாதாரண வேட்பாளர், சாதாரண தொண்டன் கூட பார்த்திங்கன்னா எம்எல்ஏ திடீர்னு ஆகலாம். சசிகலா பாணியே பார்த்திங்கன்னா ஜெயலலிதா பாணியில் சசிகலா கடைப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சசிகலா பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து ஜெயலலிதா அவங்க கூட இருந்தால ஸோ அவங்க சில ட்ரிக்ஸு தெரிஞ்சிருக்கும். இனி வந்து எடப்பாடி பழனிசாமியை எப்படி ஹேண்டில் பண்ணுறதை பார்த்திங்கன்னா நல்லா புரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து எடப்பாடியால் வளரவே முடியாத ஒரு சூழ்நிலை உருவாரும். சசிகலா உள்ளே வந்தாங்கன்னா சசிகலாவுக்கு தான் மதிப்பு, எடப்பாடி பழனிசாமிக்கு துளி கூட மதிப்பு இருக்காது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதல்வன்ற முறைக்கொண்டு தான் அவருக்கு இவ்வளோ பெரிய லெவலில் அவர் போயிட்டார், ஒரு ரீச் ஆகிட்டார். ஆனால் சசிகலா பெரிய லெவலில் எந்த ஒரு பதவியுமே இல்லை. ஓபிஎஸ் கூட பார்த்தீங்கன்னா முதல்வராக இருந்திருக்காரு, முதலமைச்சர் பதவியில் உட்காந்துருக்காரு. சசிகலா எந்த ஒரு கவுன்சிலராக கூட இல்லை. ஆனால் சசிகலாவுக்கு இந்த பவர் இருக்குன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். சசிகலா கட்சிக்குள்ளே வந்துட்டால் சசிகலா வந்து கட்சியை கைப்பற்றுவாங்கன்றது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். பாஜக நிபந்தனையினால தான் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடினால சேர்க்குற ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா அதிமுகவில் நிறைய பேர் பேசினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தில் இருப்பாங்க. இல்லை அரசியலை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகன்றாங்க. டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளரை முன்னிறுத்தினா நான் வரமாட்டேன், விஜயோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது கூட்டணி. அதே மாதிரி அன்புமணி தரப்பு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து விஜய் கட்சியினர் நபர் சில கட்சியினர்கிட்ட போய் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. பாஜக பார்த்தீங்கன்னா இது இங்கே தென் மாவட்டங்களில் தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே கால் பதிச்சணும், கொங்கு மண்டலத்தில் கால் பதிச்சணும்னு சொல்கிறது அவங்க எண்ணமாக இருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாலேயும் வந்து உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி, கிட்டத்தட்ட ஒரு மாநகராட்சி மேயரை பார்த்தீங்கன்னா ஒரு மாநகராட்சியை கைப்பற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்படின்றப்போ இங்கிட்டு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை 4 எம்எல்ஏக்கள் இப்போ இருக்காங்க தமிழ்நாட்டில். அது 40 ஆக்கணுன்றதான் அவங்க எண்ணமாக இருக்குது. ஆளுங்கட்சியாக வரணுன்ற எண்ணம் கிடையாது, படிப்படியாக முன்னேறணும். ஏன்னா கேரளா பக்கம்லாம் முன்னேறிட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரியாக்ஷன் இல்லை, திருப்பி அண்ணாமலையை களமிறக்கி விடுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு சில முடிவுகள் எடப்பாடி பழனிசாமி எடுத்த, அதாவது ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கம் இருந்தது, ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா நிரந்தர பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு அந்த பதவியில வந்து தூக்குனது, இதனால் எடப்பாடி பழனிசாமி கட்சியில் வந்து நிறைய பேர் அன்வர் ராஜா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ புகழேந்தி, ஸோ இப்போ மனோஜ் பாண்டியன் சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திமுக போய் சில பேர் திமுகவில் அமைச்சராக இருக்காங்க முன்னாடிலேருந்து, நிறைய பேர் திமுக போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ அதிமுகவோட மிகப்பெரிய செல்வாக்குனால உயர்ந்து இப்போ திமுக போகும்போது அது திமுகவுக்கு சாதகமாக முடியும். ஸோ அதனால தான் எடப்பாடி பழனிசாமி சில தவறு, இப்போ செங்கோட்டையன் போன்ற சீனியர்கள்லாம் போயிட்டாங்க தவெகவுக்கு. அப்போ அது வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கேட்டிங்கன்னா மிகப்பெரிய பின்னடைவு தான்றாங்க. ஸோ இனியும் அது நடக்காமல் இருக்கணும்னா ஒன்றிணைந்த அதிமுக தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு விடைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.